27வது நாளான இன்று நாம் அனுபவிக்க இலக்கான பாசுரமானது கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா. இந்த நாள் பாசுரத்தை நாம் அனுபவிக்க தொடங்குவதற்கு முன்னதாக கீழ்பாசுரமான நேற்றைய பாசுரம் 26வது பாசுரத்தில் சிலவற்றை அனுபவித்து பின் மேலே செல்லலாம். 26வது பாசுரத்தில் கண்ணபிரான் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிறான். எதிரே பெண்கள் எல்லாரும் தங்களோட நோன்புக்கு தேவையான சாமகிரியைகள் அத்தனையும் தந்தருள வேணுமாய் பிரார்த்தித்து நிற்பதாக அமைந்தது அந்த காட்சி. என்னென்ன கேட்டாங்க அப்படின்னா ஏற்கனவே எனக்கு விஸ்தீர்ணமா அனுபவிச்சிருக்கீங்க, இருந்தாலும் மேலெழுந்த வாரியா தான் அடியேன் விண்ணப்பிக்க போறேன். திருப்பள்ளி எழுச்சிக்காக ஒரு பாஞ்சசன்யம் கேட்டிருக்கா, புறப்பாட்டுக்கு ஒரு பறைவாத்தியம், கோஷ்டிக்கு எதிரே பல்லாண்டு பாடக்கூடிய அரையர்கள், மங்கள தீபம் ஒன்று, முன்னே தாங்கி செல்லக்கூடிய ஒரு கொடி, மார்கழி மாதம் ஆனபடியால் பனி தலையில் விழாமல் தங்களை காப்பதற்காக ஒரு விதானம், இத்தனையும் வேண்டி நிற்கிறான்னு பார்த்தோம். ஆனா சர்வேஸ்வரன் இதெல்லாமே தனக்கு அரிய காரியம்னு முன்வைக்கிறான் ஆண்டாள்கிட்ட. ஆனா மிக சாமர்த்தியமான குழந்தை அல்லவா ஆண்டாள். அவன் என்ன சொல்லிடுறா, அன்று நீ உன் சின்னஞ்சிறு வயிற்றிலேன்னு ஆரம்பிக்கிறா. அது எப்படின்னா ஆளின் இலையாய் அருள் அப்படின்ற பதத்தால அன்னைக்கு உன்னோட சின்னஞ்சிறு வயிற்றுல இந்த பெரிய லோகங்கள் எல்லாம் வயித்தடக்கி ஒரு ஆலந்தளிரிலே எப்படி ஒரு அனாயசமா நீ சயனித்து கிடந்ததுனால உனக்கு அகடிதங்களை செய்யவல்ல அரியதான ஒரு செயல் உண்டோன்னு கேட்கிறா. அப்படி அமைது அந்த பாசுரம். ஸோ சர்வேஸ்வரனுக்கு ஆகாத காரியம் எதுவுமே இல்லைன்றது இங்கு தெளிவு. ஆண்டாள் கேட்டபடியால கண்டிப்பா கண்ணன் தந்தருளணும் இல்லையா, அது சரின்னு சம்மதித்து தந்ததா அந்த பாசுரம் அமைஞ்சது. இன்றைய நாள் பாசுரமான கூடாரை வெல்லும் அதை சேவிச்சுட்டு அதில் உள்ள சாரத்தை, மிக முக்கியமான சாரத்தை மட்டும் நம்ம இன்னைக்கு அனுபவிக்க பிராப்தம். கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம், நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். நேற்றைய பாசுரத்துல அவங்க நோன்பு தலை கட்டுறதுக்கு முன்னாடி தேவையான சாமக்கிரியைகளை கேட்டாங்கன்னு அனுபவிச்சோம். ஆனா இந்த பாசுரத்துல இப்ப நோன்பு தலை கட்டியாச்சு. இப்போ இன்னும் பல பகுமான விசேஷங்கள் கண்ணனிடத்துல இருந்து வேண்டி பெறணும்னு அவ பட்டியலிடுறதா அமையுது இந்த பாசுரம். அது எப்படிப்பட்ட பரிசுகள், உன் குணத்துக்கு தக்கதான பரிசுகள் தரணும்னு கேட்கிறா. சரி, என்னென்ன பரிசு அப்படின்றதெல்லாம் இனி மேலே தொடர்ச்சி அன்வைக்கலாம். இப்ப முதல் பதம் கூடாரை வெல்லும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இது எல்லாருமே எல்லா சரித்திரத்தையும் வெவ்வேறு கோணத்துல அனுபவிச்சிருக்கிறனால நான் மேலெழுந்த வாரியா தான் திரும்ப திரும்ப விண்ணப்பிக்க போறேன். இப்போ ராம அவதாரத்துல தன்னோட தோழமை கொண்ட சுக்ரீவனுக்காக பரவசப்பட்டு சர்வேஸ்வரன் வாலிய வதம் செய்தான். அடுத்து கிருஷ்ணாவதாரத்துல பாண்டவர்களுக்காக பரவசப்பட்டு பொய் சொன்னா, கபடங்கள் நிறைய செய்தான், 100 வரை கடைசியில முடிச்சான்றது சரித்திரம். இதுல என்ன நமக்கு தெளிவு அப்படின்னா, தன்னை கூடும் பக்தர்களுக்கு அவன் என்னைக்கும் தோற்று நிற்பவன், தன் அடியார்களுக்காக எந்த ஒரு ஸ்திதியிலையும் அத்தியந்த பாரதந்திரியனாக இருப்பவன், பக்ஷபாதி. இப்போ இந்த பாசுரங்களெல்லாம் அனுபவிக்கும் போதே தெரியும், ஆண்டாளுக்கும் அவளோட தோழிமார்களுக்கெல்லாம் அவங்களோட மழலை சொல்லுக்கு தோத்து அவங்க கேட்டது அத்தனை தந்தருளினான்றதுதான் நம்ம அனுபவித்த விசேஷங்கள். அடுத்து சீர் அப்படின்ற பதத்துல சர்வஸ்மாத்பரனுக்கு எண்ணற்ற கல்யாண குணங்கள். இந்த பாசுரத்துல சீர்ன்ற பதத்துல அவங்க குறிப்பிடக்கூடிய குணங்கள் ரெண்டு. ஒன்று சௌரியம் அதாவது வீரம், மற்றொன்று சீலம் அதாவது அழகு. சௌரியம் அம்புக்கு இலக்கு, சீலம் அழகுக்கு இலக்கு. ராமாயண சரித்திரத்துல மிதிலையிலிருந்து சீதாராம கல்யாண வைபோகம் முடிஞ்சு தசரத சக்கரவர்த்தி மற்றும் அவங்க பாரியார்கள் மற்ற எல்லாரும் புடைசூழ அயோத்தி செல்ற வழியில பரசுராமர் எதிரே நிற்கிறார். அவருக்கு கர்வம் அதிகம்ன்றனால தசரதனை கண்ணுக்கே தெரியல, நேரா ராமன்ட்ட தான் பேசுறாரு. விஷ்ணு தனசை கொடுத்து ஏந்த சொல்லும் போது ராமனுக்கு மிகுந்த கோபம், தன்னோட தந்தைய அவமதிச்சனால. அந்த கோபத்தோடையே வில்ல ஏந்தி பானத்தையும் பூட்டிட்டார். இப்போ ராமனோட பானத்துக்கு கண்டிப்பா ஒரு இலக்கு தேவை இல்லையா? அப்போ அவரு சரி நேரா பரசுராமரே அடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா அது பிரம்மஹத்தி தோஷம் வந்துருன்றனால அவர்கிட்டயே கேட்கிறாரு, சரி உம்முடைய கதியை அடிச்சிடவான்னு கேட்கிறாரு. ஆனா இவரோ சஞ்சாரி, எங்கேயுமே தீங்கு நடந்து அங்க போய் பிரசன்னமாகி அதை அழிக்க வேண்டியது அவரோட சங்கல்பம். அப்போ அவரு இதை பிரார்த்திச்சு நின்னனால அடுத்து உங்களுடைய அதாவது சத்கதிக்கு உண்டான புண்ணிய காரியத்தை அடிக்கவான்னு கேட்கிறாரு. புண்ணிய காரியம் பாவகாரியம் இதெல்லாம் கண்ணால பார்க்கக்கூடிய ஒரு திரவமோ வஸ்துவோ எதுவும் இல்லை. ஆனா சர்வேஸ்வரனுக்கு அப்படிப்பட்ட கண்ணுக்கு தெரியாத விஷயத்தை கூட அடிக்கக்கூடிய திரள் வீரம் உடையதுன்றது இந்த வைபவத்துல நாம ஸ்பஷ்டமா புரியக்கூடியது. அடுத்து சீலம். சீலத்துக்கு சரித்திரமானது யமுனக்கரையில நஞ்சுமிழ் நாகமான காளியன் இருக்கான். அங்க உள்ள மக்கள் எல்லாருக்கும் துன்பத்தை தந்துகிட்டு இருக்கான். அந்த துன்பத்துல இருந்து விடுதலை தரணுன்றதுக்காக சர்வேஸ்வரன் என்ன பண்றான், கதம்ப மரத்துல ஏறி காளியன் மீது குதித்து அவனோட படங்கள் மேல நர்த்தனம் ஆடினான்றது காட்சி. ஆனா காளியனோட மனைவி அவங்க குழந்தைங்க எல்லாரும் அவனோட உயிர்க்காக பிரார்த்திச்சு நிக்கிறதுக்காக கருணை காட்டினான், இரக்கம் காட்டினான்றது இங்க விஷயம்.
பகாசுரன் போல எத்தனையோ அசுரர்கள் அவன் சன நேரத்துல முடிக்க முடியும். ஆனா அவன் அந்த மாதிரி காரியம் செய்யல. இந்த காட்சி நம்மளுக்கு என்ன பதிவு தருது அப்படின்னா, அவனை யாசிச்சு நிக்கக்கூடியவங்களுக்கு, அஞ்சலி முத்திரை காட்டி நிக்கக்கூடியவங்களுக்கு அவன் பக்கல்ல நம்ம பக்தியும் அன்பையும் வளர்த்துவதற்கான காட்சி இது. கிருப்பை, கருணை. இப்ப கூடார் அப்படின்ற வரிசையில பரசுராமரையோ காளியனோ இது மாதிரி எண்ணற்ற விரோதிகளை கணக்குல எடுத்துக்கிட்டாலும் அவனுடைய கல்யாண குணங்களால இவங்க எல்லாருமே வெல்வான்றதுதான் சர்வ நிச்சயம். உதாரணமா எடுத்துக்கிட்டா நம்மளுடைய அனாதி காலமா வந்தேறிய அத்தனை ஹே குணங்களையும் தோஷங்களை எல்லாம் மிகவும் போக்கியமா கருதி நம்மையும் அவன் திருவடிகள்ல சேர்த்து கொள்கிறான் அல்லவா? இதுதான் அந்த பெரிய குணம். மற்றொரு சரித்திரத்துல என்னன்னு பார்த்தா, பாரத போர்ல ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு கண்ணன் சங்கல்பம் செஞ்சிடறான். ஆனா அதை கேட்ட பீஷ்மர் எதிர் சங்கல்பம் வைக்கிறார். எப்படி அவனை ஆயுதம் எடுக்க வைப்பேன்னு. துரியோதனன் நாராயண சைனியத்தை நம்பி இருக்கான், பாண்டவர்கள் கண்ணனையே நம்பி இருக்கான். போர் ஆரம்பிக்குது. முறையா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கு வெற்றி வந்தாலும் மூணாவது நாள் துரியோதனனுக்கு மனசுல ஃபுல்லா எப்படி சொல்றது கஷ்டம், யார் ஜெயிப்பா என்னன்றது. நேரா பீஷ்மர்கிட்டே போய் என்ன சொல்லிடுறான், நீ வந்து சரியா சண்டை போடல, எனக்கு அது திருப்திகரமா இல்லைன்னு சொல்லும்போது அவர் சங்கல்பம் எடுத்துக்கிறாரு. அடுத்த நாள் அந்த போர்ல என்னென்ன நடந்ததுன்றது நம்ம மேல நிறைய அனுபவிச்சிருக்கோம். ஒரு கட்டத்துல கண்ணன் வந்து கோபமாயிடுறாரு, சக்கராயுதத்தை ஏந்துறாரு. அப்போ பீஷ்மர் என்ன சொல்றாரு, என்னோட சங்கல்பத்தை குலைக்க உன் சங்கல்பத்தை, அதாவது என் சங்கல்பத்தை காக்க உன் சங்கல்பத்தை குலைத்தாயோன்னு கேட்கிறார். ஸோ அஞ்சலி செலுத்தியவருக்கு அவனோட வாக்கை காப்பாத்துறது, அடியார்களுடைய வாக்கை காப்பாத்துறதே அவனுக்கு குணமானது. அடுத்து கோவிந்தான்ற பதத்துல வராக சரித்திரத்துல அன்று தன்னையும் காக்கவும் வந்தானேன்றதை நினைவு கூர்ந்து ஆண்டாள் கொண்டாடுவதாக அமைகிறது இந்த பதம். உன் தன்னை பாடி, அப்போ ஆண்டாள் வந்து அதுல பாசுரத்துல எல்லா இடத்துலயும் பாடி பாடி பாடின்னு வரும்போது அவள் இவனை மட்டுமே அந்த ஏவாக்காரத்துல குறிக்குது. உன்னையே பாடி உன்னையே நாடி உன்னையே பிரார்த்தித்து வந்தோம்ன்றா. அடுத்து பறை, பறைன்றது புருஷார்த்தம். யாம் பெறும் சம்மானம், இந்த புருஷார்த்தமானதும் கண்ணபிரானிடமிருந்து பெறக்கூடியதான சம்மானங்கள். நாடு புகழும் பரிசினால் நன்றாக, நீ கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பரிசானதும் உலகம் அறியும் வகையில இருக்கணும்ன்றா. அதாவது அந்த அனுகிரகமானது பகிரங்கமா இருக்கணும்னு வலியுறுத்துறா. இதுக்கு ஒரு சரித்திரம் என்ன அப்படின்னா, ராமனுக்கும் சீதைக்கும் பட்டாபிஷேகம் நடக்கிறதுக்கு முந்தன் நாள் இரவு கைகேயிக்கும் தசரதனுக்கும் சம்வாதம் நடந்தது. சுமந்திரனை கூப்பிட்டு ராமபிரானை கூட்டிட்டு வர சொல்றாரு தசரதன். ஆனா சுமந்திரனுக்கு எதுவும் தெரியாது, நேரா போறான். ஆனா ராமனும் சீதா மாதாவும் ஏகாந்தமா இருக்காங்க சர்வ அலங்காரத்தோட. ஆனா தந்தை கூப்பிட்டதா போகும்போது தன் தோள்ல இருக்கக்கூடிய மாலைய சீதாவுக்கு ரகசியமாக சம்மானித்தான் சில வார்த்தைகள் பேசினான்னு பெரியவங்க நிர்வகிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ரகசியமா இருக்கக்கூடாதுன்றத அடி வலியுறுத்துறா. எப்படி இருக்கணுமா அது? விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் செய்தது போல இருக்கணும்னுறா. விபீஷனுக்கு எப்ப பட்டாபிஷேகம் நடந்தது? வந்த நாள் அன்னைக்கே நடந்தது கடற்கரையில. விபீஷணன் தன்னோட குடும்பம், ராஜ்யம், இன்னும் என்னவோ எல்லாமே விட்டுட்டு வந்து இவர்கள் தசரத சக்கரவர்த்தியோட திருவடியிலேயே தஞ்சமா புகுந்தான். அன்னைக்கே ராமர் அவருக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணி வச்சுறாரு, புதிய லங்கைக்கு நீயே புதிய அதிபதினு. ஆனா இதை சுகன்ற தூதன் அன்னைக்கே போய் சொல்லிடுறான் ராவணன்ட்ட, பாரு உன்னை விட்டு போன அன்னைக்கே அவனுக்கு எல்லாமே நடந்துட்டுதுன்னு. அப்படி பகிங்கரமா இருக்கணும்ன்றா. அடுத்த ஒரு சரித்திரத்துல பார்த்தா ராம பட்டாபிஷேகத்துக்கு பின்னாடி ராமன் வந்து ஒரு முத்து மாலையை கொடுத்து சீதா பிராட்டிட்ட உனக்கு யார் ரொம்ப விருப்பமானவருக்கோ அவருக்கு இதை நீ சன்மானமா தரலான்னு நினைக்கும் போது எதுவுமே நினைக்காம சொல்லின் செல்வனான அனுமனுக்கு அவ பரிசா கொடுத்து மகிழ்றான்றது இங்க காட்டப்படக்கூடிய விஷயம். அடுத்து சூடகமே அப்படின்னா அது கைவளை, அதை சூடாமணின்னு சொல்றா அல்லது ராக்குடின்னு சொல்லலாம். ராமாயண சரித்திரத்துல ராமனுக்கு அடையாளமா அனுமன்கிட்ட கொடுத்து அனுப்புறா சீதா. இந்த அணிகலன் ரொம்ப பிடிக்குமா கண்ணபிரானுக்கு. அடுத்து தோள்வளையே, அதை வங்கின்னு சொல்லலாம். கண்ணபிரான் அவனோட தோளுக்கு இணையா இந்த அணியை எப்பவுமே அணிஞ்சுக்கிருவானா. சூடி கொடுத்த சுடர்கொடியான ஆண்டாளும் எப்பவுமே அவனுக்கு இணையா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவள் அல்லவா, அவளும் இந்த அணிகலனை அதுக்காக அவனுக்கு இணையா இருக்கணும்னு விரும்பி கேட்டதா அமைது இந்த பாசுரம். அடுத்து தோடை, தோடைன்றது மாட்டல், லோலாக்கு அந்த மாதிரி இன்ன பிற வார்த்தைகள்ல சொல்றாங்க. ஆனா இது காதுக்கும் கபோலத்துக்கும் உண்டான அணி அப்படின்னு ஆகுது. செவிப்பூ அப்படின்னு எடுத்துனா கர்ணத்துக்கு, கர்ணம்னா காதுக்கு மேல உள்ள இடம், அது கொப்புன்னு சொல்றாங்க, இது அசையக்கூடியதா இருக்காது. அடுத்து பாடகமே, பாடகமேன்றதுக்கு வந்து கொலுசு, சலங்கை, நூபுரம் எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அணியும் வேணும்னு கேட்கிறா. இது பெரியவங்க எப்படி நிர்வகிக்கிறாங்க அப்படின்னா, கீழே தோற்றுவிழம் இடம் திருவடிகள் தானேன்னு. அப்படிப்பட்ட ஒரு அங்கத்துக்கும் அவ ஒரு அணிகலனை கேட்கிறான் அமைது. இதற்கு இன்னொரு ஒரு சரித்திரம் என்ன அப்படின்னா, ஆண்டாளோட திருக்கல்யாண வைபவத்தப்ப அம்மை மிதிக்கக்கூடிய ஒரு காட்சி வருது. அந்த காட்சியில பெருமாளுக்கு ரொம்ப ஒரு இஷ்டமானது அவ பாதத்தை பிடிச்சு மெட்டி அணிவிக்கணும்னு. ஆனா சர்வேஸ்வரனுக்கு மத்தவங்களோட வார்த்தைகள்னால ஏதாவது நேருமோன்னு அச்சப்பட்டா, அச்சம்னு சொல்ல முடியாது, அவனுக்கு அந்த நினைவு உணர்வு இருந்தாலும் படபடன் போய் பிடிச்சு அவனுக்கு மெட்டி அவளுக்கு போட்டு விட்டுட்டானா. ஸோ இந்த ஒரு சரித்திரம் அதுல பின்புலத்துல இருக்கு. பல்கலனும் யாம் அணிவோம். மேலும் கண்ணபிரான் என்ன சொல்றான்னா, சரி 5 விதமான ஆபரணங்களையும் 5 லட்சம் பெண்ணுக்கு கொடுத்துடலாம் சரின்ட்டான். ஆனா அவ எப்படி அது ஒத்துக்கல. மேலும் சில ஆபரணங்கள் எப்படி நீயும் நப்பின்னையும் எங்களுக்கு பூட்டி விடும் விதமாக மேலும் பல அணிகலன்கள் வேணும்னு கேட்டு நிற்கிறா. அடுத்த ஆடை உடுப்போம். அணிகலன்களை கேட்ட பிறவுட்டி தான் வந்து ஆடை அப்படின்ற மாதிரி கேட்கறதா இதுல அமைஞ்சிருக்கு. பரஸ்பரம் அவன் உடுத்திய ஆடைகளை இவளும் இவர்கள் உடுத்திய ஆடையை அவனும் அணியுமாறு இருக்க வேணும்னு கேட்கும்படியா இருக்கு. அதன் பின்னே பால் சோறு, பாலிலே செய்த சோறு, அதாவது அக்கார அடிசல்னு சொல்றாங்க. இதுல மூட நெய் பெய்து அப்படின்னு வரும்போது அந்த நெய் சோறு எப்படி இருக்கணுமா? சோற்றுல நெய்யா நெய்ல சோறா அப்படின்னா நெய்ல சோறு மறைத்து இருக்கணும்ன்றா. அதாவது ரெண்டாவது பாசுரத்துல வையத்து வாழ்வீர்கள்ல நெய் உண்ணோம் பால் உண்ணோம்னு சொன்னா இல்லையா? விரத காலத்துல பொதுவா யாரும் போக பதார்த்தங்களை ஏற்பதில்லை. தற்போது இப்ப நோன்பு தலை கட்டிட்டனால அதை கேட்கிறான்னு அமையுது. மேலும் ஆய்ப்பாடியில விரதத்தை நாட்கள்ல போக பதார்த்தங்களை உண்ணாததால கண்ணனும் உண்ணலையா. அப்போ அந்த வஸ்துக்கள் போக வஸ்துக்கள் எல்லாம் அபரிமிதமா இருந்ததா இதுல காட்டப்படுது. மற்றொன்று, தன்னோட தந்தையாரான பெரியாழ்வார் நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும்னு அதெல்லாம் கேட்டு கேட்டு வளர்ந்தனால அதெல்லாம் இங்க ஞாபகப்படுத்தி கேட்கறதாவும் அமையுது. இங்க இந்த அக்கார அடிசல் அப்படின்றது போக வஸ்துவா உணவை குறிக்கிறது கிடையாது, போகத்தோட அளவு அபரிமிதமா இருக்குன்றதை தான் இங்க குறிக்குது. சரி, முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்து, அப்படிப்பட்ட நெய் மூட பரிமாறி அந்த பால் சோற்ற முழங்கையிலிருந்து வழியும்படியாக அப்படின்னா என்ன அர்த்தம்? இத்தனை நாளும் உன்னை பிரிந்துபட்ட துயரமெல்லாம் தீரும்படியாக நீயும் நாங்களுமா கூடி இருந்து கூட்டம் கூட்டமா சங்கம் சங்கமா உன்னை அனுபவித்து தீர வேண்டும்ன்றா ஆண்டாள். சரி, போக பதார்த்தங்கள் எல்லாத்தையும் பிரசாதங்கள்லாம் பெற்ற பிறகு என்ன பண்ண போறா? உனக்கு பல்லாண்டு பாடணும்னு சொல்றா. மேலும் இந்த பாசுரம் வந்து ரொம்ப மிகவும் முக்கியமான ஒரு பாசுரம். இதுல அதி அற்புதமான ஆச்சரியமான விசேஷங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, வேதத்துல முக்தாத்மாக்கள் எல்லாத்துக்குமே செய்யக்கூடிய உபச்சாரங்கள் நிறைய விஸ்தீர்ணமா சொல்லப்பட்டிருக்கு. ஆழ்வாரோட பாசுரத்திலையும் நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருக்கோம். ஆண்டாள் அதையும் இங்கு தவறாம குறிப்பிடுறான்றதுதான் இதுல உள்ள விசேஷம். இந்த பதமான கோவிந்தாக்கு இன்னொரு அர்த்தமானது நல்ல வாக்கினை உடைய ஆச்சாரியன்னு வருது. நாடு புகழும் பரிசு அப்படின்னா ஆச்சாரியானை நாம் நாடும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பரிசு, நாடு புகழக்கூடிய ஒரு பரிசு. அடுத்து சூடகமே, ஆச்சாரியார் நமக்கு தரக்கூடிய தாசிய நாமங்கள், சூட்டக்கூடிய தாசிய நாமங்கள். தோள்வளை, சங்கு சக்கர லாஞ்சனங்கள், நம்ம அவங்க மூலியமா சாத்திக்கிறோம் இல்லையா, அந்த சங்கு சக்கர லாஞ்சனங்கள். தோடே, அது மந்திர உபதேசம், ரகசியத்திரயம் நம்மளுக்கு தர்றாரு இல்லையா, அது. அடுத்து செவிப்பு. அப்படி நம்ம கேட்டக்கூடிய அந்த மந்திர உபதேசம் எல்லாத்தையும் கேட்டதை கேட்டபடி உள்ளதை உள்ளபடி உணர்ந்து அதோட பிரயோஜனகரமாக கைங்கரியம் செய்வது. அது ஆராதனம் ஏதோ சொல்றாங்க, அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆக இங்க நாமம், தாபம், மந்திரம், யாகம், புன்றம் எல்லாமே இதுல வரக்கூடிய அந்த பஞ்ச சம்ஸ்காரமானதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய மிக பெரிய சம்மானம். இதன் பின்னாடி உள்ள ராமாயண தொடர்பு என்ன அப்படின்னா, ராமன், சீதா, லக்ஷ்மணன் 3 பேருமே அத்திரி அனசுயை அவங்களோட குடிசைக்கு வரும்படியா இருக்கு ஒரு காலகட்டம். அப்படி வரும்போது அனசுயை அம்மா வந்து சீதா மாதாக்கு வஸ்திரங்களையும் அணிகலன்கள் எல்லாத்தையும் கொடுத்து அழகு பார்க்குறா. ஆனா அவதான் கல்யாணத்துக்கு போகல இல்லையா, அதனால சீதா மாதாட்ட ஒரு வரி பிறழாம எல்லாத்தையும் தனக்கு சொல்லும்படியா கேட்கும் போது சீதா அத்தனையும் வர்ணிக்கிறா ஒண்ணு விடாம. ஸோ அந்த மனப்பான்மையையுமே இங்கு ஆண்டாள் பதிவு செய்யும்படியா அமையுது. சரி, இப்படிப்பட்ட இந்த சர்வ அலங்காரத்தோட உன்னையவே நாங்க கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த கல்யாண வைபவமும் இங்கும் அங்கும் அல்ல, எல்லா இடமும் பகீங்கரமா தெரியணும்ன்று சொல்றதா இந்த பாசுரம் அமையுது. இந்த பாசுரத்தை ஆண்டாள் கல்யாண வைபவத்தப்பவும் பெண்கள் குறிப்பா குடிசையில திருவாராதனம் நடக்காத சமயத்துல, அதாவது சாலக்கிராம திருவாராதனம் நடக்காத சமயத்துல கூட மானசீகமா இந்த பாசுரத்தை அனுசந்திக்கலான்றது பெரியவங்களோட நிர்வாகம். இப்ப அடியன் இதுல ஒரு சில இதை மட்டும் விண்ணப்பிச்சு முடிச்சுடுறேன். பதிவு செய்ய விரும்பக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திருப்பாவையும் முமுட்சுப்படியும்னு எடுத்திருக்கேன் அடியன். அடியனுக்கு ஆச்சாரியர் இட்ட கட்டளைன்னு தான் அடியன் சொல்ல முடியும். இப்ப ஆண்டாள் உனக்கே நாம் ஆட்செய்வோம் அப்படின்னு அந்த சொன்ன அந்த பதிவின் மூலயமா பிரபன்னர்களாகிய நாமும் நித்தமும் கைங்கரியத்தை பிரார்த்தித்தே பெற வேண்டும். அந்த கைங்கரியத்திலையுமே கலையாகிற அகங்காரம் மமக்காரம் முற்றிலுமாக தொலைய பெற்று இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த கலையெல்லாம் அறுக்கணும்னா என்ன செய்யணும்? 10 வைஷ்ணவ லட்சணங்களை நாம பெற்றாக வேண்டும். 10ம் பத்தாக கொத்தாக பெற்றாக வேண்டும். அப்ப என்ன பண்ணணும்? முமுட்சுப்படியில சூத்திரம் 116 நம்மளோட இருக்கும் நாள் வரை அனுஷ்டிக்க வேண்டும்.
இப்படியெல்லாம் இருந்தா மட்டும்தான் அது வைஷ்ணவன்னு ஒத்துக்கிறாரு பரமாத்மா. அவன் கிருப்பைக்கு நாம் எல்லாரும் பாத்திரமாகி இளைய பெருமாளை போலே சென்றால் குடையாம் என்றபடி வழுவில்லாத அடிமை இருவருமான சேர்த்திலே நாம் செய்ய வேண்டும். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி என்கிறபடியே சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தைகளிலும் நாம் ஒவ்வொருவரும் இங்கும் அங்கும் நழுவாத கைங்கரியம் அவன் முக உல்லாசத்துக்கே செய்ய வேணுமாய் எல்லாம் வல்ல ஆச்சாரியார் திருவடிகளையும் அறப்பெரியவனான ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடி தாமரைகளையும் தியானித்து அமைகிறேன். ஸ்ரீமதியை விஷ்ணு சித்தாரியை மனோநந்தன ஹேத்தவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யஸ்ரீ நித்தியமங்கலம். அனைவருக்கும் அடியேனின் உளம் கனிந்த கிருதஞதைகள். பிழைக்கு சமிக்க பிரார்த்திக்கிறேன். அடியேன்.